யாச்சி நல்ல ஒசரமா இருக்காச்சி இந்த தென்னை மரம். முதல்ல பார்த்தா இதுல பறிப்போமே.
ஏட்டி அது தென்னை மரமே கிடையாது, அழகு கட்டக்கூடிய மரம். அது சரிப்படாத தேங்காய் டேஸ்டாவே இருக்காதுட்டி. இதுதான் கொள்ள வா நம்ம. நீ யாரு நான் ஆச்சு பிடிச்சிக்கிட்டேன் கீழே விழுந்தா?
கீழே விழுந்தா நீங்க பிடிப்பீங்க. ஆ? பத்தடி மரத்துல இருந்து நான் கீழே விழுந்தா நீங்க என்ன பிடிப்பீங்க? போங்காச்சி, என்ன நம்பி மூணு பிள்ளைகளும் வேற இருக்கு, நான் ஏற மாட்டேன்.
ஏட்டி ஆளுக்கு ஒரு தேங்காய் வேண்டாம் வேண்டாம், எல்லாருக்கும் ஒன்னு உனக்கு மூணு தேங்காய் டி. ஏட்டி பிளீஸ் டி, தேங்காய் இல்லை டி, கறிக்கு தேங்காய் இல்லை டி. ஏட்டி பரப்ப முட்டி வரதுக்கு முன்னாடி.
யாச்சி இது இங்க வந்து நிக்காவ? ஏ இங்க மொட்டாச்சி.
ஏடி இது என்ன சாக்கு பையெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்கா? இவன் ஆளுக்கு ஒரு தேங்காய் மொத்தம் நாலு தேங்காய் பறிக்க சாக்கு பையன் பிள்ளைன்னு தூக்கிட்டு இழுத்துட்டு வந்திருக்கா.
யாச்சி நான் அரிசி வாங்க போறேன் ஆச்சி. தேங்காய் பறிக்கிறதுக்கு சாக்கு வழியில புடிச்சு இழுத்து வச்சிருக்காவ. சீக்கிரம் தேங்காய் பறிச்சுட்டு தாங்களே எங்க அம்மைக்கு அரிசி வாங்கி கொடுக்கணும்.
அப்படியா? சரி பரவாயில்ல, சாக்கு முட்டை பறிச்சாதான் நல்லதுதானே. ஏட்டி ரொம்ப வளர்ச்சியா இருக்குட்டி, இவ்வளவு யாரும் சொன்னா யார மாட்டுக்காட்டி.
ஏன் பத்திராளியக்கா, எவ்வளோ ஒசரமான மரம், இதுல எப்படிக்கா ஏறி இருக்க முடியும்?
நீங்க யாச்சி இந்த மரத்துக்கிட்ட வந்தியா? அண்ணன் அங்கன பறிக்க வேண்டியதானே?
ஏட்டி அது நல்லா இருக்கும், சும்மா இட்டி வச்சாலி இல்லை பரப்பா. அது உங்க நல்ல தேங்காயே கிடையாது. இல்ல நல்லா பார்த்தாலே அழகு போல இருக்கு. வள்ளி யார் வா, நான் ஆச்சி பிடிச்சிக்கிடுவேன். யார் வள்ளி?
அதை விட இது கொஞ்சம் சின்னதா இருக்கும். ஐயோ யாச்சி, என்ன ஆச்சி வளர்ந்துருக்கேன்னு சொல்லி ரொம்ப பாடாப்படுத்துதிய. சரி யாருவோம், உளுந்தா பிடிப்பேலா?
உளுந்தா பிடிப்போம், கீழே உழ வச்ச மரத்தையே அடிப்போம். யாரு?
டைலாக்குக்கு வேற குறை இல்லை. நான் யாருக்கேன் ரெடியா இருந்துக்கோங்க. தேங்காய் உழுகோ இல்லையோ உயரத்தை பார்த்து நான் கீழே உழுவேன், கவனமா இருந்துக்கோங்க.
வள்ளி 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 யாருக்கு அப்படிதான் வள்ளி.
சும்மா இருங்க ஆச்சி.
ஏ வள்ளி, நீ மேல ஏறணும்னு இந்த உச்சில நாலாவது தொங்கு பாரு ஒரு தேங்காய், அது எனக்கு பாருன்னா.
எக்கா நான் முத ஏறிட்டுக்க, ரெண்டு பேரும் சும்மா இருங்கக்கா.
நெட்டவள்ளி டீச்சர் கொஞ்சம் சீக்கிரம் ஏறுங்களா, எனக்கு இதை கொண்டு வேற போகணும்.
நமக்காண்டி வள்ளி எவ்வளவு கஷ்டப்படுவா பற்றி ஆட்டி பச்சிராளி. வள்ளி உனக்கு என்ன வேணுமோ சொல்லிட்டு ஆக்கி செய்ய.
எனக்கு ஒன்றும் செய்யாண்ட, கொஞ்ச நேரம் சும்மா இருக்கேல. வயிறு ஏற ஏற வயிறு கலக்குது,
ஆ சும்மா இருக்கும். வேணா பாட்டு பாடிட்டு மாட்டி. செஞ்சாலம் பூவில் வஞ்சாடும் செஞ்சில் உம்மேது மோதிரமா.
மோதும் போலதான் இருக்குது. எனக்கு கிட்ட போயிட்டே கொஞ்சம் இருங்க ஆச்சி.
சரிட்டி பச்சிராளி, அவ யார் வா? உன் வீட்டுக்காசு என்னாச்சும் மாப்பிள்ளை என்னன்னா ஏதோ சண்டை சண்டை போட்டியா அப்படி?
சண்டையும் போடல ஒண்ணும் போடல. ஆனா அவர் மேல சந்தேகம் இருக்கு வாச்சி. அவர் அன்னைக்கு போன்ல பாட்டு பாடிட்டு இருந்தாரு, என் காதால கேட்டேன். பாட்டுக்கு பாட்டா, அது என்ன ஒரு பாட்டு பாடினாரு, ஒரு மாதிரி தினுசு பாட்டாட்டு பாடினாரு. சந்தேகம் தான்.
ஐயோ கதை பேசிட்டு இருக்காவ, கீழே குனிஞ்சு பார்க்கவும் முடியல. யாச்சி கதை பேசாதே, என்ன பாருங்க.
எடி பாராட்டிங்கடா நிக்கும். எடி பச்சிராளி, அவ சுவாசியர் சொன்னது உண்மைதானோ? சைடு கிட்ட வச்சிருக்காடாட்டி. அட பாவி மக்க, அழகு போல பொண்டாட்டியா வச்சுக்கிட்டு ரெண்டு பிள்ளைகளோட வச்சுக்கிட்டு உனக்கு இது தேவையாட்டி?
சும்மா இருங்க ஆச்சி, நீங்க வேற அப்படி சொல்லிட்டே இருக்காது. எனக்கு இன்னும் வெப்ரால வெப்ராலமா இருக்கும். இன்னும் நான் கண்டுபிடிக்காம விட மாட்டேன். எப்ப பாரு போன கையுமாவே இருக்காராஜி. முன்னாடி இருப்பாரு, ஆனா அப்பெல்லாம் வரல இந்த மானங்கெட்ட சந்தேகம். இப்ப வருது. அவர் இப்ப முன்னாடி மாதிரி கிடையாது ஆச்சி. கண்டுபிடிப்பேன். இன்னும் எட்டு நாள் இருக்குது கணக்குப்படி. எட்டு நாள்ல கண்டுபிடிப்பேன்.
எக்கா எக்கா
எடி எங்கிட்டி பண்ணா மேல உச்சிக்கு போயிட்டால எங்கிட்டி ஆளை காணும்.
எக்கா யாச்சி ஐயோ குனிஞ்சு பார்க்க முடியல. யாச்சி
ஆட வைத்தியார சிரிக்கு மேலே பேருந்து அழுதிச்சு கிடக்கா. ஏடி தேங்காய் பறிச்சுட்டு போட்டுடி.
யாச்சி வெட்டு குத்தி எடுத்து தராம நீங்க தேங்காய் மட்டும் எப்படி பறிக்கிறதுக்கு? மேலே ஏறி வந்துட்டேன், வெட்டருவா இல்ல.
ஐயய்யய்யா, வெட்டு குத்தி எடுக்காம மேல போயிருக்கா பாருங்க. எப்படி எப்படி தேங்காய் வெட்ட முடியும்? கடிச்சே எடுக்க முடியாது, இழுத்து எடுக்க முடியாது. ஏற்கனவே பயந்து மேல இது பண்ணிட்டு இருக்கா. வள்ளி கை வச்சு இழுத்து இழுத்து பாரா.
ஏட்டி பச்சராளி தேங்காய் பறப்போன்னு கூட்டிட்டு வந்து இல்லாட்டி வெட்டு குத்தி எடுத்துட்டு தெரியாது. ஏட்டி அறிவு கட்டவள.
பயமா இருக்கு எனக்கு இப்போ. எனக்கு கை வச்சுலாம் பறிக்க மாட்டேன். எனக்கு பயமா இருக்கு, என்ன இறக்கி விடுங்களா ப்ளீஸ். பத்திராளி அக்கா யாச்சி கீழே இறங்கணும்.
எத்த அத பறிக்க முடியல, சாக்கு பைய தாங்க, நான் வீட்டுக்கு போறேன்.
ஏட்டி இருட்டி ஒருத்தி இவளை எப்படி கூட்டிட்டு வந்த?
சாக்கு வேணும்னு தான். வள்ளி மேல வர ஏறிட்ட, இறங்கறதுக்குள்ள ரெண்டு தேங்காய் மட்டும் பறிச்சு போட ஆளு கொண்டாட்டி.
எட்டி பச்சராளி காரியக்காரி ஆளுக்கு ஒரு தேங்காய் பறி. அப்ப நான் இழுச்சு வாயாட்டி எவ்வளவு கூட்டிட்டு வந்தவா?
அப்படி சொல்லல, ரெண்டுன்னா ரெண்டு தேங்காய் பறப்பா, ரெண்டு மூணா பறப்பா, நாலா பறப்பா, அப்படி சொல்லல ஆச்சி. நீங்க வேற ஏதாவது ஒரு வழியை சொல்லுங்க.
என்ன வழியட்டி சொல்லதுக்கு உச்சத்துல யாரு நிக்கா? இவள்கிட்ட என்ன வழியை சொல்ல வள்ளி, ஏதாவது ஒரு வழி சொல்லுட்டி.
வழியா நேரம் இப்படியே உளுந்தோம்னா மேலே பரலோகத்துக்கு போறதுக்கு ஒரு வழி தெரியுது. அதுக்கு வேணா பாட்டுமா? ஏற மாட்டேன்னு சொன்னேன், என்னை ஏற்றி விட்டு இது எங்க போட்டு வர்றதுக்கு இழுத்தாலும் வரமாட்டேங்குது. என்னை இறக்கி விடுங்க. இப்போ நீங்க ஏச்சும் மேலே வாங்காச்சி, மேலே வந்து கையை தாங்கள பிடிச்சி இறக்கி விடுங்க. ஐயோ கடவுளே, மாப்பிள்ளை கூட காலையில் சண்டை போடும்போதே நான் நினச்சேன் எனக்கு நேரம் தெரியலன்னு. என்னைக்கெல்லாம் நான் அவன்கிட்ட சண்டைக்கு போறேன்னு அன்னைக்கெல்லாம் ஏதாவது ஒரு சிக்கலில் வந்து மாட்டிக்கிடுதே. ஐயோ எப்படி இறங்குதுக்கு? முருகா முருகான்னு சொல்லி மேலே இருந்து குதிச்சிருவோமா? இல்லைன்னா பழனி மலை முருகனை நினச்சிட்டு மலை மேலே இருந்து குதிக்க மாதிரி நீ தான் காப்பாற்றணும் முருகான்னு குதிச்சிருவோமா? வேண்டாம், ஓவர் ரிசுக்கு. யாச்சி எங்க காப்பாத்துங்க.
ஏன் என்னட்டி அசுக்கு புசுக்குன்னு விளையாடிட்டு கிடக்கா? என்ன அசுக்கு புசுக்கு?
யாச்சி நீங்க வேற அசுக்கு புசுக்குன்னு நான் சொன்னேன், ரிசுக்குன்னு சொன்னேன். இங்க இருந்து குதிக்கலாமான்னு பார்த்தேன், அது ரிசுக்கு ஆச்சி. நீங்க வேற.
என்ன ஆச்சி செய்யலாம்? இவ வேற பயந்துட்டுல இருக்கா. ஏ வள்ளி, இவ தேங்காய் வேண்டாம், நீ மெது மெதுவா இறங்கு, இறங்கி தொலை. வந்ததுக்கு இதுதான் மிஞ்சும், இறங்கு.
எட்டி யாமுட்டி அப்படி சொல்லுங்க? எட்டி இவ உளுந்தா கூட பரவாயில்லட்டி. எட்டி அஞ்சாறு தேங்காய் மட்டும் பறிக்க சொல்லுட்டி. தேங்காய் விற்க விலை தெரியுமா உனக்கு? இவளுக்கு என்னட்டி
எடி சாவ முன்னாடியே சங்கு ஊதுக ஊதா. ஏமாட்டி என்ன எனக்கு தேங்காய் நான் பறிக்க மாட்டேன், நான் மெது மெதுவா இறங்க போறேன் ஆச்சி.
இறங்கி சோழ மோரைய பக்கைக்க பிடிக்கல. எட்டி நீ ஏன் முடியும் அழிச்சிட்டு இருக்க? சாக்கா மோரில் வீசி விட்டு போட்டவா.
இவ்வளவு நேரம் இங்க உட்கார்ந்து இருந்திருக்கேன். நேரம் நான் அரிசியே வாங்கிட்டு போய் எங்க அம்மா சோத்தையே பொங்கிருப்பா. இப்ப நான் தேங்காய் இல்லாம போனேன்னு அடிக்கலாம் செய்வா.
அவங்க அம்மா அடிக்கல அடிக்கல, நாங்களே தேங்காய் கிடைக்கலன்னு வெப்பராஜா இருக்கோம். ஒன்றும் சொல்ல மாட்டா. போ போ சாக்கை கொண்டு போய் பச்சாலி சாக்கை கொடுத்துட்டா போட்டு.
ஏன் அக்கா, உங்க அம்மிட்ட சொல்லு, இப்படி பறிக்கலான்னு சாக்கத் பத்திராலயத்தை வாங்கினாவ, ஆனா பறிக்க முடியல அப்படின்னு சொல்லு, ஒண்ணும் சொல்ல மாட்டா. யார் எங்க அம்மா? பத்திரகாளியத்துல பானு சொல்ல ஆரம்பிச்சாலே அவ அடிக்க ஆரம்பிச்சிருவா. வீட்டுக்கு அடியே வாங்குவேன். ஐயா மக்கா அழாத மக்கா, நான்லாம் வாங்கியிருக்கேன், மனசு கேட்க மாட்டேங்குது அத்தைக்கு.
ஒன்றும் இல்லாட்டி அவ கொஞ்ச நேரம் அப்புறம் சரியாயிடுவா. போய் மக்கா, வாங்க ஆட்டக்கறிக்கு போய் அரிசியை வாங்கி கொடுவா.
கொஞ்சம் கூட நன்றியே இல்ல. இவ்வளவு நேரம் உட்கார்ந்திருக்கேன், அந்த அத்தை அழாதன்னு சொல்லுதவ, இவ ஒண்ணு இல்லைன்னு சொல்லுதவ. இனி இந்த ஆச்சி கூட எல்லாம் பேசவே கூடாது. என்ன ஆச்சு நீங்க?
மொட்டை ஆச்சுடி. ஏட்டி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சின்ன பிள்ளை தானே, சும்மா டி, ஒன்றும் இல்லை. அவன் ஆட்டக்காரி அடிக்கலாம் ஒன்றும் செய்ய மாட்டான்.
சரி போட்டு, இருந்தாலும் மனசு கேட்க மாட்டேங்குது. கஷ்டப்பட்டு மேலே ஏறி தேங்காய் இல்லாம ஆயிப்போச்சு பாத்தீங்களா ஆச்சி. தேங்காய் இப்ப வாங்கணும்னா கிலோ முப்பது ரூபா வருவாச்சி. சரியா இருக்கு. எப்பா டெய்லி சமைக்க சமைக்க சோத்த பொங்கி வடிக்கிறதுக்கே மனசு சீவம் போயிரும்பா.
இது என்னை பத்தி யோசிக்க அவளா பாருங்கோ. அது போக்குல இருந்து கதை ஓட்டுட்டு இருக்குது பாரு. எக்கா இறங்கிறதுக்கு வழிய சொல்லுங்கன்னா ரெண்டு பேரும் இருந்து கதை பேசிட்டு இருக்குதியே. நானே உச்சியில ஏறி நின்னு பயந்து போய் செத்துட்டு கிடக்கேன். எக்கா
எடி ஆஜி ஒன் டூ திடீர்னு சொல்லுவேன், பொட்டுன்னு கீழே விழுந்துரு. வஜ்ராளி நீ அவ காலை பிடிச்சிக்கோ. அது நான் கையை பிடிச்சிக்கிடுச்சா நீ விழுந்த உடனே அவ காலை பிடிச்சிக்கிடுவா, புரிஞ்சுவாட்டி?
ஆ புரிஞ்சுவு. கீழே உடனே உளுந்த உடனே நீங்கள் கரெக்டா என் கையையும் காலையும் பிடிச்சிக்கிடுவிய. ஆளு மண்டையும் பாரு, தத்தி தத்தி இறங்கிக்க கொஞ்ச நேரம் சும்மா இருங்கோ.
ஓ சொன்னா கேட்க மாட்டா. சரி இறங்கு. என் வள்ளி, உன் மாப்பிள்ளைய பாரினுக்கு அனுப்பி விட்டுருங்க. என் மவனுக்கு ஃப்ரெண்டு பாரின்ல இருக்கான்.
அப்படியாச்சி? சொல்லவே இல்ல. அப்ப பாப்பியா உங்க மகன் பாரின்னு போகல. என் மாப்பிள்ளைக்கு ஏதாவது வேலை இருந்தா சொல்ல சொல்லுங்க ஆச்சி.
ஏடி நான் சும்மா அவளை மனசை மாற்றி விடாதுக்கு சொல்லிட்டு இருக்க மாட்டி. ஏன் மக்க ஃப்ரெண்டுக்கு அவனுக்கு ஃப்ரெண்டு பாரின்ல இருந்தா எனக்கு எப்படி தெரியும்? சும்மா எல்லாம் அவுட்டு விடுறது தான். அவ அப்படி கீழே விழாம இறங்குவல்ல, அதுக்கு சொல்லுது. உடனே வந்துடும் மாப்பிள்ளை வேலை ஒழுங்கா கவனிக்க வாக்கு கிடையாது உனக்கு. அவன் பாரினுக்கு அனுப்பி விட்டு இப்போ ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை இருக்கா, அஞ்சாறு பிள்ளை கூட ஊர் சுட்டு இருக்கான்.
என்ன ஆச்சு இப்படி சொல்லுதியா? போங்காச்சி நீங்க வேற.
என்ன ஆச்சு சொல்லுதியா? அப்படியா?
ஆ வாமா வாமா இறங்கு, கீழே விழுந்து பழிய வச்சுடாத, இறங்கு ஒழுங்கா.
வாமாவா
என் வள்ளி ஆமான்னு சொன்னா இவ இறங்கவும் மாட்டேக்க, நடிப்பு. கீழே விழுந்து தொலைஞ்சிடாத. சொன்ன மாதிரி நீ கீழே விழுந்து குழப்பலி ஏத்திக்கிட்டு எவனாலும் அங்கேயும் இங்கேயும் தெரிய முடியும். இறங்க ஒழுங்காட்டி.
அப்படிதான் அப்படிதான், மெதுவா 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 வந்துட்டு கிட்ட வந்துட்டு கிட்ட வந்துட்டு.
வந்துட்டேனா யாச்சி?
ஆமாட்டி ஆமா ஆமா, அப்படியா முட்டி எருகஞ்சேடி யாரா எருகி போடி மாமா. இறங்கு இறங்கு.
சீ, இது என்ன பாட்டு? போங்காச்சி.
ஏடி இது விஷயத்தில பாடினா முட்டி, அவன் அது பாட முட்டி. இறங்கிட்டு இறங்கு இறங்கு, கீழே உறிஞ்ச கூடாது. என்ன சிசி என்ன சிசி அது என்ன இளவிட்டி என்ன சிசி பண்ணுங்க முட்டி.
யாச்சி என் மாப்பிள்ளைய அப்ப பாரினுக்கு அனுப்பவே இல்ல.
இறங்கு சொல்லட்டி, ஒரு தேங்காய் எடுக்க வக்குக்கிட்ட மாப்பிள்ளை பாடிட்டு போய் இறங்கு.
என் வள்ளி இங்க இருந்து அங்க, அங்க இருந்து இங்க தாவத இறங்கி தொலை ஒழுங்கா.
எம்மா எம்மா நல்ல பயமா இருந்தாச்சி. மேல மே ஏற ஏற நல்ல வேலை இறங்கிட்டே ஒழுங்கா.
ஒரு தேங்காய் பறிச்சுட்டு வந்து இறங்க வக்கு கிடையாது. ஊருக்கு முன்னாடி யார் எனக்கு அம்மன் சண்டிக்கு போற இல்ல. வா போவோம்.
யாச்சி அப்படியே மாப்பிள்ளை பாரினுக்கு கேட்டுருவே இல்ல?
பதில சொல்லுங்க ஆச்சி.
எடி பாருங்க கேட்கலாம் டி. அப்ப ஆளுக்கு ஒரு தேங்காய் வாங்கிட்டா. ஒன்னு தேங்காய் இல்லாம போச்சு. ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு தேங்காய் வாங்கிட்டா பாருன்னு கேட்டு அனுப்பி விடுவேன்.
ரெண்டு என்ன ரெண்டு, கடைக்கு வாங்க, நாலு தேங்காய் வாங்கி தரேன். மாப்பிள்ளை பாரினுக்கு மட்டும் அனுப்பி விட்டுருங்காச்சி. இங்க பைசா சம்பளமே கிடையாதாச்சி. பாரினு போனா நல்லா சம்பாதிக்கலாம். அனுப்பி விட்டுருவேல, நான் நாலு தேங்காய் வாங்கி தரேன். யாச்சி
எடி அனுப்ப மாட்டி, தேங்காய் வாங்கிட்டாட்டி.
என்ன ஆச்சி ஏமாத்தியல அவளை?
ஆ அந்த சீவாட்டியை ஏமாட்டிட்டாலும் போதும். எட்டி அவ எனக்கு யார்கிட்ட நானூறுவா தரணும் மாட்டி. அவங்க நாலு மாசம் ஆச்சுன்னு தரல. அப்படியே தேங்காய் கணக்கை கழிச்சு விட்டுருவேன். சரி இப்படியே சமாளிக்கிறது தேங்காய் வாங்கிடுச்சு. வள்ளி சீக்கிரம் வாட்டி.
அப்ப அடுத்து கேட்டானே என்ன சொல்லுவிய பாரினுக்கு அனுப்புறதுக்கு?
எடி ஆச்சிக்கு மண்டை தான் மொட்டை, நல்ல மூளை உண்டு, அதெல்லாம் சமாளிச்சிருவேன். சீக்கிரம் வா, தேங்காய் கடைக்கார மூடிட்டு போயிடாம. நாலு தேங்காய் வாங்கி சொல்லியிருக்கேன். நாலு நாலு தேங்காய், நாலு நாலு எட்டு பத்தா வாங்கிட்டு இருந்தா இன்னும் நல்லா இருக்கும்.
வாங்க ஆச்சி, நான் வாங்கி தரேன். எப்படி அவரை பாரினுக்கு அனுப்பி விட்டா போதும்.
இவனுக்கு முட்டி போச்சுட்டி பத்திராளி, இதை வச்சு நிறைய கரைஞ்சிடலாம்.